வணக்கம். Fireline news முதன்மை செய்திகள். வாசிப்பது பத்மபிரியா. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக உருவானால் அதற்கு MONTHA என பெயரிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. புதிதாக உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுப்பெறக்கூடும் என்று இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது. அவ்வாறு புயலாக மாறினால் அதற்கு தாய்லாந்து பரிந்துரைத்துள்ள MONTHA என்ற பெயர் சூட்டப்படும் என வானிலை ஆய்வு மைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் சென்னை அடையாறு முகத்வாரத்தில் நடைபெற்று வரும் அகலப்படுத்தும் பணிகளை விரைந்து முடிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை சீனிவாசபுரம் அருகே அடையாறு ஆறு கடலில் கலக்கும் முகத்வாரத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூர்வாரும் பணிகளை முதலமைச்சர் இன்று ஆய்வு செய்தார். அப்போது அமைச்சர் மா சுப்பிரமணியன், சட்டப்பேரவை உறுப்பினர் எழிலன் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு கட்சிகள் தயாராகி வரும் சூழலில் இளைஞர்கள் மற்றும் பெண்களை கவரும் வகையில் ஐந்து சின்னங்களை தவெக தவெக தேர்வு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பின்னர் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் பெருமளவில் முடங்கி போயுள்ளன. இது போன்ற சூழலில் தேர்தலுக்காக ஐந்து சின்னங்களை தேர்வு செய்யவிருப்பதாக அக்கட்சி வட்டாரங்களிலிருந்து தகவல் கசிந்துள்ளது. இது தொடர்பாக நவம்பர் முதல் வாரத்தில் தேர்தல் ஆணையத்தில் தவெக சார்பில் விண்ணப்பம் அளிக்கவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இன்று அதிகாலை இருசக்கர வாகனம் மீது தனியார் சொகுசு பேருந்து மோதி தீப்பிடித்து எரிந்ததில் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்த காவிரி என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த பேருந்தில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பயணித்தனர். தேகுரு என்ற கிராமத்தில் இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய உடனேயே அந்த பேருந்து தீப்பிடித்து எரிந்தது. இதில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை காரணமாக கர்நாடகாவில் உள்ள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்வதால் கிருஷ்ணராஜ சாகர் மற்றும் கபினி அணை நிரம்பியுள்ளது. இதனையடுத்து உபரி நீர் பெருமளவில் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி ஆற்றில் தண்ணீர் கரைபுரண்டோடுகிறது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல்களை இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று மேட்டூர் அணைக்கு நீரின் அளவு அதிகரித்து வருவதால் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எச் ஒன் பி விசா கட்டண உயர்வு எதிரான வழக்குகளில் இது அமெரிக்க தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என நீதிமன்றத்தில் வாதிட அதிபர் டிரம்ப் அரசு ஆயத்தமாகி வருகிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட், அமெரிக்க தொழிலாளர்களை பாதுகாக்கவும் விசா முறையில் மோசடியை குறைப்பதும் தான் இந்த முடிவின் முக்கிய நோக்கமாகும் என தெரிவித்தார். இந்த நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமானவை மட்டுமல்ல அவசியமானவை என்றும் கரோலின் கூறியுள்ளார். அடிலைடில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் விராட் கோலி டக் அவுட் ஆக்கிய வேகப்பந்து வீச்சாளர் சேவியர் பார்ட்லெட்டை சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் கடுமையாக வசைபாடி வருகின்றனர். இளம் பந்து வீச்சாளர்களுக்கு சர்வதேச போட்டியில் விராட் கோலி அவுட் ஆகுவது ஒரு கனவு நனவாகும் தருணமாகும். ஆனால் சேவியர் பார்ட்லெட்டுக்கு இது கடினமான தருணமாகிவிட்டது.
விராட் கோலி தனது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி வரலாற்றில் தொடர்ச்சியாக இரண்டு முறை டக் அவுட் ஆகியிருப்பது இதுவே முதன்முறையாகும். அதே வேளையில் இந்த வசைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சேவியருக்கு அவரது சக வீரர்கள் ஆறுதல் கூறி வருகின்றனர். பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டு கபடி போட்டியில் இந்தியாவின் ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் தங்கம் வென்று அசத்தியுள்ளனர். மனாமாவில் நடைபெற்ற ஆடவர் இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஈரான் அணியை எதிர்கொண்டது. இதில் இந்திய அணி கடுமையாக போராடி முப்பத்தி ஐந்துக்கு முப்பத்தி இரண்டு என்ற புள்ளிகள் கணக்கில் ஈரானை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை வென்றது. இதேபோன்று மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்திலும் இந்திய ஈரான் அணிகளே மோதின. தமிழ்நாட்டை சேர்ந்த கார்த்திகா தலைமையில் களமிறங்கிய இந்திய அணி தொடக்கம் முதலே அபாரமாக விளையாடியது. இறுதியில் இந்திய அணி எழுபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் ஈரானை பந்தாடி தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தியது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஆறு மணிக்கு. வணக்கம்.